எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் இருபது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். தெற்கை பார்த்து தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வரிசலாக அஞ்சு பிளாட்டு அமைந்துள்ளது. நிறையா பேர் லோ பட்ஜெட்டில் லேண்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெலாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வில்லியநல்லூர்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வில்லியநல்லூர் பஸ் ஸ்டாப்பு ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துலேருந்து அமைந்துள்ளது. ஒரு மனையின் விலை மூணு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். டெவலப் ஆகிட்டே வருது இப்போ நம்ம பார்க்குற இடம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக நீங்கள் ஓனரையே காண்டாக்ட் பண்ணலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு பண்ணுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கெலாம் நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் லேண்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. அதேமாரி தீன் காலேஜ் கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துலேருந்து வருது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அப்ரூவ்டு பிளாட்டு, பேங்கு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துலேருந்து வருது. வீடும் பக்கத்துலலாம் வந்துக்கிட்டே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதேமாரி இடம் வாங்குற வைக்கிறதுல ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.